Thulir Organic செந்திலின் வணக்கங்கள். இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த செம்பருத்தி செடி மட்டும் வேர்ல கம்ப்ளைண்ட் இருந்து நம்ம வந்து சூடோமோனஸ் விரிடி பேசலோமைசஸ் இந்த மூணும் 5-5 ml வந்து இந்த செடிக்கு தனியாக ஊற்றுறோம். மற்ற செடிகளுக்கும் ஊற்றிருக்கிறோம். ஏன் அப்படின்னா மற்ற செடி எல்லாமே நல்லா இருந்துச்சு, இந்த செடி மட்டும் சோர்வாகி இலையெல்லாம் தொங்கி போய் சாகர கண்டிஷனுக்கு போயிருச்சு. இன்னைக்கு வந்து இதே செடி அப்படியே வந்து துளிர் விட ஆரம்பிச்சிருச்சு. பார்த்தீங்கன்னா இலை அன்னைக்கு அப்படியே கமுந்துருந்துச்சு. கொஞ்சம் க்ளோஸ் வாங்க பாருங்க, இந்த இலையெல்லாம் பாருங்க அப்படியே வர ஆரம்பிச்சிருச்சு. குருத்து பகுதியில் இந்த இலை பாருங்க அப்படியே வர ஆரம்பிச்சிருச்சு. புது இலைகள் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே வந்து அன்னைக்கு வந்து செத்துரும் அப்படின்ட்டே இருந்தோம். பார்த்தீங்களா, இதெல்லாம் பாருங்க நல்லா வந்திருக்கு புது இலைகள். சரிதா? இதா இந்த இலையெல்லாம் பாருங்க நல்லா வந்து புது புது இலைகளாக வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த இலை காமி இதெல்லாம் ஒரு வாரத்துக்குள்ள வந்த இலைகள். அடுத்து மறுபடியும் உயிர் பெற்று இந்த செடி வந்து வாழ்றதுக்கு தயாரான நிலைமையில வந்துருச்சு. நம்ம இதுக்கு கொடுத்தது இயற்கையான மருந்தை தான் கொடுத்துருக்குறோம். சூடோமோனஸ் விரிடி பேசலோமைசஸ். ஏன் இயற்கை இயற்கை பயோ பயோன்னு சொல்றேன் அப்படின்னா, நம்ம வந்து இந்த பூவை எடுத்து தான் ஃபேஸ் பேக்குக்கு கொடுக்குறோம். அப்போ இதுல ஆரம்பத்திலேயே நம்ம விஷத்தை கொடுத்து இந்த செடியை காப்பாற்றிட்டோம் அப்படின்னா அதுலேருந்து வரக்கூடிய பூக்கள் வந்து விஷமானதாக இருக்கும். அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து பயோ சூடோமோனஸ் விரிடி பேசலோமைசஸை கொடுத்து இந்த செடியை காப்பாற்றிட்டோம். எங்களுடைய துளிர் செம்பருத்தி பவுடர் உங்களுக்கு வேணும் அப்படின்னா எங்களுடைய thulirorganic.co அப்படிங்கிற வெப்சைட்டில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.